சில விஷயங்களை நாங்க அவங்கள்ட்ட கேள்வி கேட்டோம். அவங்கள மாதிரி பொய் பட்டியல் போட மாட்டேன். மளிகை சரக்கு லிஸ்ட் போட்டாரு ஒருத்தர், ரெண்டு மூணு நாளா போட்டுக்கிட்டு இருந்தாரு, அப்புறம் நிப்பாட்டிட்டாரு. அந்த லிஸ்ட் கூட ஒழுங்கா போடல. நம்ம மளிகை கடையில வாங்க நம்ம நம்ம வாங்கின ஜாமான பில்லுல சேர்க்காம விட்டுட்டாரு. நாங்க சொன்னோம், இந்த லிஸ்ட் நீங்க இந்த ஐட்டத்தை விட்டுட்டீங்க, ஒரு கேள்வியை கேட்காம விட்டுட்டீங்க, நாங்க வாங்கின சரக்குக்கு நீங்க லிஸ்ட்ல சேர்க்கல, சேர்த்துக்கிறங்கன்னோம். அப்புறம் சேர்த்தாரா இல்லையான்னு தெரியல எனக்கு. சேர்க்கல, அப்பவும் சேர்க்கலையா. அப்புறம் இன்னும் இன்னும் அதை விட பெரிய பிரச்சனைன்னு கேட்டா, ஏற்கனவே பேமெண்ட் கொடுத்த லிஸ்ட் எல்லாம் சேர்த்துக்கு வந்தாரு. பதில் சொன்னதெல்லாம் பதில் சொல்ல பதில் சொல்லணும்னு வந்தாரு. ஏங்க இதுக்கெல்லாம் நாங்க பேமெண்ட் கொடுத்துட்டாங்க, பதில் சொல்லிட்டாங்க, திரும்ப லிஸ்ட்ல வச்சுக்கிட்டீங்களேன்றோம். இந்த மளிகை கடை பட்டியல பலசரக்கு பட்டியலை வச்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்காரு அவரு. சரி, இப்ப நாங்க அப்படி சொல்ல மாட்டோம். உண்மையாகவே அவர்கள் பதில் சொல்லாதவர்களாம் சொல்லுவோம். இப்ப முதல்ல பஸ்ல பெண்ணோடு தனியே போவது தப்பா என்று கேட்ட போது மேடையில் அமைதியாக இருந்தீர்கள். இங்கேயும் அதை கேட்டுக்கிட்டு அமைதியாக இருந்தார்கள். டிஎன்டிஜே சஹாபாக்களை பின்பற்றுவீர்கள் என்று தெரிந்தே பொய் சொன்னீர்கள் என்றோம். அதுக்கும் சும்மா இருந்தாரு. நான் நான் பொய் சொன்னேன்னு சொல்றீங்களே, எப்படி உங்க மனசு தெரியும்ன்றாரு. முபாஹலாக்கு வர தயாரான்னு ரெண்டு தடவை கேட்டோம், அது பதிலே கிடையாது. அவர் பொய்யர் என்று அது மூலம் நிரூபணமானது. பெரும்பாலான உலமாக்கள் இன்னமல் ஆமாலு பின்னியா என்ற hadees ஐ முதலில் எழுதுவார்கள் என்றார்கள். இது அறியாமை, ஆதாரத்தை தாருங்கள், எத்தனை பேர் அப்படி எழுதிருக்காங்கன்னு கேட்டோம், அதுக்கு பதிலே இல்லை. அறிவிப்பாளர் வரிசை சரியாக இருந்தால் எப்படி மறுக்க முடியும் என்றீர்கள். இது அறியாமை. இழல் என்று ஒரு பாடம் இருக்கிறத, அதை பத்தி உங்களுக்கு தெரியுமா, அதை பத்தி சொல்லுங்கன்னோம், அதுக்கு பதிலே இல்லை. இல்லைன்னா என்னன்னு அவங்க சொல்லவே இல்லை. சூனியம் ஷிர்கா என்றீர்கள். ஆமாம் ஷிர்கு என்று நீங்களே கடைசியில ஒத்துக்கிட்டீங்க. ஆதாரம் நாங்க தந்தோம், உங்களுக்கு உள்ள உள்ள ஆளும் ஒத்துக்கிட்டாரு ஷிர்கு தான்ட்டு. அதுக்கு பிறகு இன்னைக்கு வந்து உட்கார்ந்துக்கிட்டு ஷிர்கா நாங்க கேட்டா ஆதாரம் தரலங்கிறீங்க. அப்புறம் மௌலூதிலிருந்து ஆதாரம் காட்டினீர்கள், அது மார்க்க ஆதாரமாகுமான்னு கேட்டோம், அதுக்கும் பதில் இல்லை. குரங்கு விபச்சாரம் செய்த அறிவிப்பாளர் வரிசையை ஏற்பீர்களா நாங்க கேட்டோம், அதுக்கு நீங்க பதில் சொல்லவே இல்லை. அந்த அந்த அறிவிப்பாளர் வரிசையில உள்ள அறிவிப்பாளர்களுடைய வேற அறிவிப்புகளை ஏற்றுக்கொள்கிறா நீங்க பதில் சொல்லவே இல்லை. ஷியா அறிவிப்பை பதிவு செய்த இமாம் புகாரி வழிகேடரான்னு கேட்டோம், அதுக்கு நீங்க பதில் சொல்லவே இல்லை. பொய்யர்களிடமும் உண்மை வரும், பொய்யர் அப்படின்னு சொல்லி hadees இருக்குது, அதனால நீங்க பொய்யர்களையா தேடி பிடிச்சி மேடையில ஏத்துவீங்களான்னு கேட்டோம். பொய்யர் மூலமா hadees நல்ல செய்தி வரும் தானே, அதனால பொய்யர்களா தேடி பிடிச்சி மேடையில ஏத்துவீங்களான்னு கேட்டோம், அதுக்கும் பதில் இல்லை. PJ திட்டாத வேற யாரையாவது மேடையில ஏத்திருக்கீங்களான்னு கேட்டோம், இதுவரைக்கும் பதில் சொல்லவில்லை. PJ திட்டுறதுதான் அவங்க நோக்கம், நாங்க இதன் மூலம் நிரூபிச்சோம், அதுக்கு நீங்க பதில் சொல்லவே இல்லை. உமருக்கு மனநோய் என்று நாங்கள் சொன்னதாக நீங்க சொன்னீங்க, அதை காட்டுங்க, கிளிப்பிங் போட்டுட்டு காட்டுன்னு சொன்னீங்க, அதை நான் சொன்னேன்னு காட்டுங்கன்னோம், நீங்க காட்டவே இல்லை. ஹசனும் ஹுசைனுக்கும் பைத்தியம் என்று நாங்கள் சொன்னோம் என்று சொன்னீர்கள், நீங்கள் பொய் சொல்றீங்கன்னு சொன்னோம், நீங்க அதுக்கு பதில் சொல்லவே இல்லை. நீங்க இரையச்சம் இல்லாத ஆளுன்னு நாங்க சொன்னோம், அதுக்கு நீங்க பதில் சொல்லவே இல்லை. உங்களுக்கு வாக்குமூலம் இருந்து அதையும் போட்டு காட்டு, நீங்க பதில் சொல்லவே இல்லை. காரைக்கால் சலீம் கூறியதாக நீங்கள் சொன்னீர்கள், அதை நிரூபித்து காட்டுங்கள், ஆளை கூட்டு வந்து நிரூபிங்க, இல்லைண்டா அந்த மாதிரி கேள்வி, இந்த கேள்வியை இந்த ஆளு கேட்டதா நீங்க சொல்றீங்களா, அந்த மாதிரி ஒரு ஆளே இல்லை, அந்த ஆளு ஒரு கேள்வி கேட்கவே இல்லை நிரூபிங்கன்னோம், அதுக்கு பதிலே இல்லை. போன்ல பேசுனதை மறுத்தீங்கன்னா முபாஹலாக்கு வாங்கன்னு கூப்பிட்டோம், அதுக்கும் பதில் இல்ல. சிகரெட் குடித்ததை மறுத்தால் முபாஹலாக்கு வாங்கன்னு கேட்டோம், அதுக்கும் பதில் இல்ல. புகாரி இமாம் தனது நூலுக்கு சஹீஹ் புகாரி என்று பெயரிட்டார்கள் என்று சொன்னீர்கள், ஆதாரத்தை தாருங்கள் என்று கேட்டோம், அதற்கும் பதில் இல்லை.
முதல்லிஸ் hadees எதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது, முதல்லிஸா இருக்கக்கூடியவர் தத்லி சொல்லக்கூடிய ஹதீசுகள் எதையுமே ஏற்றுக்கொள்ளக்கூடாதுன்னு சொன்னீங்க, அது பொய், அப்படி அதுக்கு அதுக்குள்ள ஆதாரத்தை தாருங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டோம். அதுக்கு ஆதாரம் இதுவரைக்கும் மூச்சு திறக்கல. புகாரியில் எங்க இருக்குது? ஒரு நம்ம quran தர்ஜுமால ஒரு hadees ஹதீஸ போட்டிருக்கிறோம். இந்த hadees புகாரியில எங்க இருக்குன்னு கேட்டீங்க. சொன்னா நாங்க ரெண்டு கோடி ரூபாய் பரிசு தர்றோம் நீங்க. அதுக்கு நாங்க சொன்னோம். சொன்ன பிறகு பதில் சொல்லவில்லை நீங்க. அதுக்கு விளக்கம் கொடுத்தாச்சு. இப்ப அந்த ரெண்டு கோடி ரூபாய் பரிசை பத்தி பதில் சொல்லணும் நீங்க. அதுக்கு நாங்க சொல்லிட்டோம், பணத்தை எங்களுக்கு தர வேண்டாம், ஏழை எளிய மக்களுக்கு எங்கள் முன்னால் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நாங்க சொல்லியிருக்கிறோம். அதை நீங்க அந்த வாக்குறுதி நிறைவேற்ற வேண்டும். அப்புறம் சாலிமுக்கு ஆசை வராதுன்னு சொன்னீரு, ஆசை வராதுங்கிறதுக்கு ஆதாரம் தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம். அப்புறம் கிளிப்பிங்ல ஃப்ராடு செஞ்சீங்க.